நல்ல அலைபேசி தான், ஆற்றல் உள்ளதுதான். விஞ்ஞானத்திலே ஒரு மாற்றம் சிறப்பு. ஆனால் வருகின்ற உறவினர்களை பார்க்க வேண்டும். இல்லை, நான் ஆண்ட்ராய்டு ஃபோன் தான் பார்ப்பேன் என்றால் என்ன? அதைத்தான் கே கே போன்ற அன்பர்களெல்லாம் சொல்கிறார்கள். மாற வேண்டும். எப்படி மாறுவது என்றால் கடினம்தான். நல்லவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்வார். நல்லவர்களை ஆதரிக்க வேண்டுமானால் எப்படி நல்லவர்களை கண்டுபிடிப்பது? போக போக புரியும். எல்லாவற்றிலும் பக்கத்து வீட்டுக்கு போக வேண்டுமானால் டூ வீலர் எடுக்கலாமா என்று நினை கேட்கிறான். காலை எடுத்து தரையில் படக்கூடாது. சித்தார்த்தன் போல இருக்கிறான். அவன் எப்பொழுது புத்தராக மாறப்போகிறான் என்று தெரியவில்லை. காலை எடுத்து ரோட்டிலே வைக்க பயப்படுகிறான். பக்கத்து வீட்டு அத்தை வீட்டுக்கு போய் வா என்று சொன்னால் வண்டியை எடுக்கிறான், இறக்கிறான். பத்து நிமிடம் ஆகிவிடுது. பத்து நிமிடத்திலே அத்தை வீட்டுக்கு போய்விட்டு வரலாம். பத்து நிமிடமாக வண்டியை கீழே இறக்குகிறான், வண்டியை உதைக்கிறான், உதைக்கிறான், உதைத்து கொண்டே இருக்கிறான். அது ஷார்ட் ஆகவில்லை. பனி காலம். அதற்குள் தாத்தா கேட்பார், இந்நேரம் அத்தை வீட்டுக்கு சென்று விட்டு வந்திருக்கலாம். அதற்குள் டூ வீலர் சர்ரென்று போக வேண்டும். பக்கத்து தெருதானே. ஆகவே வீட்டிலே லிஃப்ட் தூக்கி செல்கிறது, தூக்கி செல்கிறது. எல்லாம் நடை நடை பயில்வதற்கு கடினமாக இருக்கிறார்கள். என்ன சொல்வது என்று யாருக்கும் இப்பொழுது புரியவில்லை. ஆகவே இந்த பிரபஞ்சம் எதற்காக எல்லாம் நன்றாகத்தான் கொடுக்கிறது. அதைத்தான் நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பது தெரியாமல் செல்கிறோம் என்று சில பேர் சொல்கிறார்கள். அதையல்ல, அது அது முக்கியமல்ல. ஓ வாழ்க்கையிலே ஓட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஏன் ஓடுகிறோம், எதற்காக ஓடுகிறோம் என்று தெரியவில்லை. ஏன் ஓடுகிறோம், எதற்காக ஓடுகிறோம், ஏன் வாழ்க்கையிலே ஓடிக்கொண்டே இருக்கிறோம், எதற்காக ஓடிக்கொண்டே இருக்கிறோம் என்று யாருக்கும் தெரியவில்லை என்று சித்தர்களும் ஞானிகளும் சொல்லுகிறார்கள்.
ஆகவேதான் கே கே போன்ற அன்பர்கள், நம்முடைய அலெக்சாண்டர் பாண்டியன் அன்பர்கள், நிறைய அன்பர்கள் நிறைய எழுதுகிறார்கள், நிறைய சான்றோர்கள் வெளியில் இருக்கிறார்கள். ஆகவே அந்த சான்றோர்கள் ஏன் நமக்கேன் வம்பு, நாம் மாட்டு நம் வேலையை பார்ப்போம், யாரும் கேட்க மாட்டார். நீங்கள் ஏன் சொல்லவில்லை என்று கேட்டால் யாரும் கேட்க மாட்டார். கேட்கவில்லை என்றால் சொல்லாமல் போ போ போய்விட வேண்டியதானா என்பதை மட்டும் தாத்தா, என் தாத்தா சொல்வதை நான் கேட்கவே இல்லை, அவர் சொல்வதை நிறுத்தவே இல்லை, கடைசி வரை சொல்லிக்கொண்டே இருந்தார். அவர் அருமை அப்போது எனக்கு தெரியவில்லை, இப்போது தெரிய தெரிகிறது. அவர் இல்லை. இதைத்தான் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். என்னை ஒரு விதமாக எல்லோரும் ஆளாக்கி விடுவார்கள் போல் இருக்கிறது. வருகிற அன்பர்கள் அத்தனை பேரும் கமெண்ட் கூட நாங்கள் போட மாட்டோம், ஏதாவது பேசிக்கொண்டிருங்கள் என்று சொல்கிறார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குவிப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயே சொல், நமச்சிவாய என்று சொல், மூச்சு பயிற்சி என்று சொன்னார். நமச்சிவாய நமச்சிவாய என்று சொல்லிக்கொண்டே இரு, மூச்சு பயிற்சி, சூரியனை பார்த்து வணங்கு, காலையிலே எழுந்து. ஆகவே ஏதாவது ஒன்றை நமக்கு க கற்பிக்க வேண்டும் என்று முன்னோர்கள் நினைத்தார். நாம் அதை கடைபிடித்தால் ஒரு சிறப்பான இடத்திற்கு செல்லலாம் என்பதை மட்டும் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். மறைமுகமாக எவ்வளவோ சொல்லியிருக்கிறார்கள்.